ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செவ்வாய்பேட்டை போய் பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைக்கிறதுக்காக தான் எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்து வறுக்கணும் இல்லைங்களா? இப்போ வந்து அது வந்து வறுக்க தான் போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஜாமான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி, துவரம்பருப்பு, பச்சை இது என்ன பருப்புங்க இது, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது கடலைப்பருப்பு, ஜீரகம், பெருங்காயம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேங்க. பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து மிளகு. இப்போ வந்து இது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து வறுக்க தாங்க போகிறோம். அடுப்பு பார்த்திங்கன்னா பற்ற வச்சாச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்டில் தாங்க இருக்கும். ஒரு ஹேண்டில் பார்த்திங்கன்னா வந்துட்டு இதாயிடுச்சு, கழண்டுட்டு போயிடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ எத்தனை கிலோ கொத்தமல்லி தூள் போடுறோன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ பக்கம் கொத்தமல்லி தூள் வந்து நம்ம போடுறோங்க. இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோங்க துவரம் பருப்பு. இது வந்து நம்ம வந்து அப்படியே போட்டுக்கலாம். துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா போட்டாச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் லைட்டாக செவக்கிற அளவுக்கு லைட்டாக இது நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஜீரகம் போட்டிருக்கேங்க. துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு துணியில் தான் வந்து வறுத்து பார்த்திங்கன்னா கொட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஜீரகம் வந்து வறுத்துட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெயில் கொஞ்சம் நல்லா சுல்லுன்னு அடிக்குது, அதனால காய வச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே அவசர அவசரமாக கொஞ்சம் வறுத்துக்கிட்டே இருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயங்க. வெந்தயம் தான் இப்போ வந்து அடுத்து வெந்தயம் வறுத்துட்ருக்கோம். வெந்தயம் பார்த்திங்கன்னா வறுத்து அப்படியே கொட்டி வச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு போட்டிருந்தோம் இல்லைங்களா, இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. வந்து வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமை தேவைப்படுங்க. பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இது வந்து நல்லா வறுத்து எடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தீயாமல் பார்த்துக்கணும். தீஞ்சிருச்சுன்னா வைங்களேன், அப்புறம் வந்து பொடி வந்து தீஞ்ச ஸ்மெல்லாகவே வரும் குழம்புலலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் பார்த்து அரைக்கணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சரிசி போட்டிருக்கேங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பாருங்கள் செவந்து வந்த மாதிரி வந்துருச்சு. பச்சரிசி போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து சாம்பார் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி வந்து போட்டுக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டாங்க, வறுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு தாங்க. மிளகு தான் போட்டு வறுக்கணும். பச்சரிசி எடுத்துடலாம். மிளகு பார்த்திங்கன்னா போட்டாச்சுங்க, வறுத்துட்ருக்கேன். இது வறுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி போட்டு நம்ம வறுத்துடலாங்க. பார்த்திங்கன்னா கொத்தமல்லி மூணு கிலோன்னு சொல்லி தான் நான் வந்து கேட்டிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதெல்லாமே பார்த்திங்கன்னா இரநூறு கிராமு அந்த மாதிரி போட்டிருந்தாங்களா. அப்புறம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க இரநூறு கிராம் போட்டால் ரேட்டு வந்து கால்குலேஷன் வந்து போகிறதுக்கு சரியாக இருக்காதுமா, இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு வந்து அப்படியே பண்ணி வச்சுங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொத்தமல்லியில் வந்து இன்னும் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வந்து சேர்த்து போட்டு நாலு கிலோவாக கொத்தமல்லி வந்து அரைச்சிக்கணுங்க. இங்கே பாருங்கள், மிளகு பாருங்கள், சவுண்டு கேட்குதுங்களா? கொத்தமல்லி பார்த்திங்கன்னா எல்லாமே வறுத்து முடிச்சாச்சுங்க. ஒரு நாலு கிலோ கொத்தமல்லி வந்து போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அடுத்து வந்து கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா லேசாக சூட்டில் வந்து இது பண்ணாலே போதும். அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் சாம்பார் தூளுக்கு வந்து போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா போதும், சூடு ஏறிடுச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. ஏற்கனவே காஞ்ச கருவேப்பிலை தான். சவுண்டு கேட்குதுங்களா? அது ஓகேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயங்க, கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட்டுக்கலான்ட்டு இதையும் வந்து பெருங்காயத்தையும் நல்லா கொஞ்சம் சூடு பண்ணி போட்டுக்கலாங்க. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துருந்தேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து கறி மசாலா தூளுக்குங்க. இதெல்லாம் தூக்கி மறுபடியும் இந்த பையிலே போட்டு வச்சிடலாம். அப்படியும் நாளைக்கு வந்து அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது கூட கொத்தமல்லி கூட எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம், நாளைக்கு வந்து அப்படியே அரைச்சி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இது விட்டாச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா மேலே எல்லாமே வேர்த்துருச்சு. அதனால் இப்போ இது மட்டும்தான் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா இன்றைக்கே வாங்கிட்டு வந்து இன்றைக்கே எல்லாமே வறுத்து இது பண்ணுறதுனால முடியல. அதனால் வந்து சாம்பார் தூளுக்கு மட்டும் இப்போ வந்து வறுத்து வெயில கொண்டு மேலே போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாங்க. பார்த்திங்கன்னா எல்லாமே வறுத்து அப்படியே எல்லாமே காய வச்சாச்சுங்க. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா காயிட்டோம். நல்லா வெயில் அடிக்குது. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயங்காலமே போய் அரைச்சிட்டு வந்துடலாமாட்டிருக்குது. அந்த அளவுக்கு வெயில் வந்து சுள்ளுன்னு அடிக்குது. சாம்பார் தூளுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக வந்து காஞ்சிட்ருக்குங்க. நேற்றும் பார்த்திங்கன்னா வறுத்து காய வச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு டைமு காஞ்சிகிட்ருக்குங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து கறி மசாலா தூளுக்குங்க. இது வந்து அஞ்சு கிலோ. இதில் பார்த்திங்கன்னா மசாலா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வறுத்து வச்சுருக்கோம். அது வந்து இப்போ காஞ்சிட்ருக்குதுங்க. இனி வந்து இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம் மிஷினில் கொண்டு போயிட்டு.
எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து நம்ம கறி மசாலா தூளும் சாம்பார் தூளும் பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நம்ம வந்து புதன்கிழமை மணிக்கு வாங்க போயிருந்தோம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். வாங்கிட்டு வந்து பதினொன்றரை மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுமே பார்த்தீங்கன்னா சாம்பார் தூளுக்கு மட்டும் வறுத்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே காய வச்சிட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக புதன்கிழமை காஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா கறி மசாலுக்கு வந்து வறுத்து அன்னைக்கு காய வச்சேங்க. அப்புறம் வியாழக்கிழமை சாம்பார் தூள் இதுவும் காஞ்சிச்சு. ரெண்டு நாளும் காய வச்சு வியாழக்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அரைக்க கொண்டு போயிட்டேங்க. அஞ்சு மணிக்கு போயிட்டு அரைக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. இது வாங்கினதும் பெருசு இல்லை, நம்ம வறுத்ததும் பெருசு இல்லைங்க. ஆனால் அரைக்க கொண்டு போகிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிருச்சு. அது மிஷினுக்குள்ளே கொடுத்து நம்ம வெயிட் பண்ணி அரைச்சிட்டாங்களா, நம்ம லைன் வந்துருச்சா அப்படின்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு மணிக்கு போயிட்டு ஏழு ஏழே கால் ஆயிடுச்சு வீடு வந்து சேர்றதுக்கு. இப்போ இந்த மிளகாத்தூள் அந்த அலர்ஜிலாம் வந்து எனக்கு சுத்தமாக ஒத்துக்கவே ஒத்துக்காது. எல்லாத்துக்குமே அந்த மிளகாத்தூள் வந்து காரம் ஏறும் இல்லைங்களா? எனக்கு அந்த அங்கே உள்ள மிஷினுக்குள்ளே நின்று நின்று பார்த்தீங்கன்னா ரொம்ப மூச்சை விட முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. எப்படியும் ஒன்று கஷ்டப்பட்டு தூளெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கறி மசாலா தூள், இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள். பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கறி மசாலா தூளுங்க.
இது சாஃப்டாக இருக்குமா?
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள்.
இதுவும் சாஃப்டாக இருக்கும்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க.
தா, பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க மிளகா இது கொத்தமல்லி தூள் வாங்கின கடையிலன்னு தம்பி கேட்டாங்க, என்னக்கா ஏதாவது வாங்கி இந்த ஏதோ அரைச்சி விற்கிறீங்களா சேல்ஸுக்கான்னு கேட்டாங்க. இல்லைங்க தம்பி, வீட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த தூள்லாம் வந்து நிறைய செலவாகுங்க. ஏன்னா நம்ம அஞ்சு பேர் இருக்கோம் இல்லைங்களா? அதனால் வந்துட்டு நம்ம கறி குழம்புலாம் வச்சோம்னா கூட ஃபஸ்ட் நாள் ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டு அடுத்த நாள் திங்கக்கிழமையும் கறி குழம்பு வேணும், அதனால சேர்த்தி வையும்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா பெரிய பாத்திரத்துலேயே பார்த்தீங்கன்னா கறி குழம்பு வச்சு விட்டுருவேன். எனக்கு கறி எடுக்கிற அன்னைக்கியும் வச்சு முடிச்சிட்டோன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு குழம்பு வைக்கிற வேலை இருக்காது. ஏன்னா கறி குழம்பே இருக்கும். தோசை இட்லி சாதத்துக்குலாம் வந்து பழைய கறி குழம்பு வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு சாப்பிட்டோம்னா எங்களுக்கு ரொம்ப வந்து அது வந்து பிடிக்கும். அதனால் வந்து அரைச்சி வச்சாச்சு. அப்புறம் அரைக்கிற மில்லுலேயும் ஒரு அம்மா கேட்டாங்க, என்ன கண்ணி இவ்வளோ அரைக்கிறீங்க, இது ஒரு வருஷத்துக்கே தேவையானதான்னு கேட்டாங்க. ஆமாங்க, ஒரு வருஷத்துக்கே தான் அப்படின்னு சொல்லி அரைச்சிட்டு வந்தாச்சு. வண்டெல்லாம் விழா விழாதான்னு கேட்டாங்க. இல்லைங்க, வண்டு விழாது, நல்லா வறுத்து காய வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி வச்சிட்டோம்னா வண்டு விழாதுங்க அப்படின்னு சொல்லி எப்படியோ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ஒரு வேலை முடிஞ்சுது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து இதெல்லாம் சேமித்து வறுத்து அரைக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வேலை. இந்த வேலை முடிச்சாச்சு. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மசாலா தூள் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கடையில் வந்து எந்த மசாலா தூளும் வாங்க மாட்டேங்க. வீட்டில் நான் அரைக்கிறது தான். சாம்பாருக்கு கறி குழம்புக்கு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு, சுண்டக்காய் குழம்புக்கு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே மீன் குழம்புக்கு எல்லாமே இது போட்டுக்கலாம். இது மட்டன், சிக்கன், அப்புறம் வாத்து, அது இதுன்னு எல்லா நான்வெஜ்ஜுக்கும் இது போட்டுக்கலாம். இது எல்லா வெஜ்ஜு குழம்புக்கும் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சு முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.